Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கே? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குல தான் வந்து போண்டா வந்து செஞ்சு காமிச்சிருந்தேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை இல்லை, கருப்பு கொண்டக்கடலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதோட கூட வந்து பார்த்திங்கன்னா வடைப்பருப்பு கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி அதே அளவுக்கு வடைப்பருப்பும் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 3-4 மணிக்கு ஒரு ஊற வச்சாச்சு. அதையும் வந்து ஊற வச்சு தான் வச்சுருக்கேன். அதை வந்து வேக வைக்கலை. இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நல்லா மிளகா வத்தல் நல்லா தண்ணியிலே ஊற வைக்கும் போது சேர்த்து ஊற வச்சாச்சு. ஒரு 7-8 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். இந்த பருப்பு, இது சோம்பு, இதையும் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு இன்னும் காரம் வேணால் காரம் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் வந்து போடணும். பச்சை மிளகா நான் எடுக்கல. போடும்போது சும்மா எவ்வளோ காரம் வேணுமோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 7-8 மிளகா எடுத்துருக்கேன். மெத்த மிளகா, பச்சை மிளகா ஒரு 2 எடுத்துக்க போகிறேன். உப்பையும் போட்டுட்டு இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சின்னு வந்துடுவோம். அரைச்சின்னு வந்துட்டு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வந்து கொண்டக்கடலையில் ஒரு மசால் வடை தான் வந்து தட்ட போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டக்கடலையை மிக்ஸி ஜாரில் போட்டுருக்கேன். இதோட கூட இந்த சோம்பும் வந்து போட்டுருக்கேன். இப்போ ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துட்டுருக்கேன். அந்த பச்சை மிளகாவும் வந்து போட்டுருந்தேன். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடுவோம். அரைச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பருப்பு ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து அரைச்சிப்போம். இப்போ இந்த மாதிரி கொரகொரப்பாக வந்து நம்ம அரைச்சிக்கிறோம். இதை வந்து நான் வந்து அரைச்சாச்சு. சும்மா ஒரு பல்ஸ் மோட்டில் தான் வந்து ஊட்டியிருக்கேன். ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். அப்படியே தோலோடவே வந்து அரைச்சி விடுங்க. வேகலாம் வைக்க வேணாம், நல்லா ஊற வச்சிருந்தால் மட்டும் போதும். இப்போ இதில் வந்து மாற்றின்னு விட்டேன். இப்போ அடுத்தது நம்ம பருப்பு போட்டு அரைச்சி விடுவோம். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வடைப்பருப்பு என்கிட்ட இருந்தது, அதை வந்து நான் போட்டுக்கிறேன். நீங்கள் கடலைப்பருப்பு இருந்தாலும் வந்து போட்டுக்கலாம். இப்போ அதையும் போட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றிப்போம். மிளகா வத்தல் வந்து ஒரு 7-8 மிளகா வத்தல் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வந்து போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிப்போம். அதுவும் இதை மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சின்னு வந்துடும். உப்பு இன்னும் போட்டுக்கல. உப்பு கடைசியில் அதில் போட்டு சேர்த்துக்கலாம், நம்ம கலந்துக்கலாம் மாவில். பார்த்தீங்கன்னா மாவு எல்லாமே வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து வெங்காயம் வந்து நல்லா ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்கேன். உப்பு வந்து சேர்க்கல. கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது எல்லாமே வந்து போட்டு கலந்துக்க போகிறோம். இதில் வந்து உப்பு போட்டுப்போம். நம்ம மாவில் உப்பு பெருங்காயம் போட்டுப்போம். பெருங்காயம் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். கலரிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து போட்டுப்போம். நான் ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து போட்டுருக்கேன். பெருங்காயம் நல்லா நிறையாவே வந்து போட்டுக்கலாம், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு விடுவோம். இப்போ இதெல்லாமே போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
நல்லா நம்ம வடை தட்டுற பக்குவத்துக்கு பிசைஞ்சு விடுவோம் நல்லா கையாலேயே. இப்போ இதில் உப்பு வந்து போதுமா கரெக்டாக இருக்காங்கிறத வந்து பார்த்துன்னு விடுங்க. நம்ம வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, பெத்த மிளகா எல்லாமே வந்து போட்டிருக்கோம். அதனால் காரம் வந்து உங்களுக்கு பார்த்துன்னுட்டு என்ன வேணும் பார்த்துன்ட்டு இனி வேணுமா என்னென்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. காரம் இப்போ இதில் இந்த வெங்காயத்தை வந்து சேர்த்து விடுறேன். பொடி பொடியாக வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா அந்த வெங்காயத்தை. கொத்தமல்லி எண்ணெய் வந்து இந்த பக்கம் வந்து காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நான் வந்து பெருசாக்கிக்கிறேன். எண்ணெய் வந்து காஞ்சி அப்படியே நம்ம தட்டி எடுக்க வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதே சமயம் வந்து குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் நம்ம. அதாவது இந்த மாதிரி கொண்டக்கடலைலாம் வந்து ரொம்ப நல்லது இல்லைவா? இப்போ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கடலையை வச்சு எல்லாமே பண்ணலாம். கொஞ்சம் டேஸ்ட்டாக வந்து குழந்தைகள் டெய்லி வெளியிலே வாங்கி சாப்பிடாதக்கு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி பண்ணி கொடுத்தோன்னா இதெல்லாமே அவங்க சாப்பிடும். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொஞ்சம் உள்ளே போகும். பின்ன மழை காலத்தில் ஏதாவது ஈவினிங் நமக்கே வந்து மழை காலத்தில் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? இப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். அதனால் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன் டெய்லி. நேற்றுக்கு மரவள்ளி கிழங்கு பாட்டு போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தேன். ரொம்ப ரொம்ப thanks. Comments பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பார்க்குறவா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணாலும் போதும். புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது வியூஸ் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ தான் நான் போடுறது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். இப்போ நம்ம நல்லா வந்து கலந்தாச்சு. எண்ணெய் வந்து காயட்டும், காஞ்சிட்டு நம்ம வந்து தட்டலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்துப்போம், எடுத்து தட்டிப்போம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சைஸ் வேணும், எப்படி வேணுமோ அப்படி வந்து நீங்கள் வந்து தட்டிக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக வந்து அழகாக மெல்லிஸ் மெல்லிஸாக வந்து தட்டிக்கிறேன். அதாவது வெறும் வந்து நீங்கள் கொண்டக்கடலை மட்டும் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வெறும் கொண்டக்கடலை மட்டும் போட வேண்டாம். கூட நீங்கள் ஏதாவது ஒரு மாவு கூட வந்து கலந்துக்கலாம். இப்போ நான் வந்து வடைப்பருப்பு வந்து போட்டிருக்கேன். அதுக்கு பதில் நீங்கள் வேறு ஏதாவது பருப்பு அரைச்சி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலை மாவு போட்டுக்கலாம். இல்லைன்னா பொட்டுக்கடலை வந்து பொடிச்சிட்டு போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு மாவு கூட வந்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொண்டக்கடலை மட்டும் நீங்கள் பொடிச்சி போடுறதுக்கு பதில் கூட இதெல்லாம் ஏதாவது கூட கலந்து போட்டுக்கலாம். ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம அப்படி மாவு வந்து கொஞ்சம் கடலை வெறும் கடலை மட்டும் போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதனால் வந்து சொல்கிறேன். கூட இது மாதிரி ஏதாவது வந்து கலந்து போட்டுக்கோங்க. மெல்லிஸ் மெல்லிசாக வந்து நான் வந்து சின்ன சின்னதாக மெல்லிசாக தட்டியிருக்கேன். அதையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். கரகரன்னு ரொம்பவும் சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு Healthy snacks. நம்ம நல்லா அப்படியே நம்ம வந்து திருப்பி விடுவோம்.
நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் ஆக்கிட்டு தான் நம்ம தட்டின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு போட்ட ஒரு ரெண்டு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஆயிடுத்து. அதை வந்து எடுத்துருவோம் ஃபஸ்ட்டு. பாருங்க, வந்து எடுத்தாச்சு. இதை வந்து திருப்பி விட்டுருக்கேன் ஆட்டம். இதுவும் வந்து ரெடியாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்த இடி நம்ம வந்து போட்டுப்போம். வந்து போட்டாச்சு. இது ஆகட்டும், காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, உங்களோட கொண்டக்கடலை மசாலா வடை ரொம்பவும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.